ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மத்தி மீனும் வெள்ளைக்கிழங்கா இந்த மீனும் வந்துட்டு ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ மீன் குழம்பு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வெள்ளைக்கிழங்கா மீன் ஓகேவா. ஒரு மிக்சி ஜாரில் வந்துட்டு நான் ரெண்டு தக்காளி, ஒரு பல் பூண்டு, ஒரு நாலு வெங்காயம், அப்புறம் வந்து தேங்காய் இவ்வளோ எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு பவுலில் வந்துட்டு நல்ல ரெண்டு சின்ன சின்ன லெமன் சைஸு புளி வந்துட்டு கரைச்சி வச்சுருக்கேன் நான். அதில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் மஞ்சத்தூள் வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் எல்லாம் சேர்த்து இந்த நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல அதை ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. அந்த தண்ணியில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து சால்ட்டு போட்டிருக்கேன். பத்தலை அப்படின்னா நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம் ஓகேவா. எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபிஷ்ஷையும் வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பேஸ்ட்டு, தக்காளி எல்லாம் போட்டு அரைச்சிட்டு வந்திருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டும் வந்துட்டு ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கோங்க. அதுவும் ரெடியாக இருக்கட்டும். இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து சின்ன வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம், பூண்டு மூணு பச்சை மிளகா, கருவேப்பில்லை ஒரு வெங்காயம் இவ்வளோ எடுத்திருக்கேன் நான். பூண்டு ஒரு ஒரு நாலஞ்சு பூண்டு எடுத்திருக்கேன். இது வந்து அந்த கலர் நல்ல கலர்னஸ் இருக்கிறதுக்காண்டி நான் வந்து காஷ்மீரி மிளகா பவுட்ரு வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் எடுத்திருக்கேன், பெருஞ்சீரகம் எடுத்திருக்கேன். பெருஞ்சீரகம் எப்போவுமே தாளிக்கும் போது போடுறோம் அப்படின்னா குழம்புக்கு சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய் ஊற்றியாச்சு. தேங்காய் எண்ணெய் ஊற்றினதுக்கப்புறம் பெருஞ்சீரகமும் வெந்தயமும் வந்துட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன் நான். அது பொரிஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பூண்டு வந்து நீள் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அது, அப்புறம் சின்ன வெங்காயமும் வந்துட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கறி லீவ்ஸு எல்லாம் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் காஷ்மீரி சில்லி பவுட்ரு வந்து சும்மா ஒரு அரை டீஸ்பூன் போட்டால் போதும், அந்த கலருக்காண்டி தான் சரியா. வேறு அதில் வேறு ஒன்றும் இல்லை, ஒரு அரை டீஸ்பூன் போட்டால் போதும். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வந்துட்டு வதங்கணும் சரியா. அதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி இருக்குல்ல, தக்காளி வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம்ல ஒரு சின்ன தக்காளி, அதையும் வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப பேஸ்ட் மாதிரி ஆகணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது ஓகேவா. இதில் வந்து லைட்டாக வந்துட்டு தக்காளியோட ஸ்கின் இருக்குல்ல, அது பீல் ஆகிற மாதிரி இல்லைன்னா வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி சுருங்குற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா. அந்த டைமில் நம்ம வந்து புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம்ல, மசாலா தண்ணி, அதை வந்துட்டு ஊற்றுனா போதும். ரொம்ப பேஸ்ட்டு மாதிரி தக்காளி வதங்கணும் அப்படிலாம் கிடையாது. நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் வந்து மீன் குழம்பு வைப்பேன் நான். மீன் குழம்பு அப்படிங்கும்போது வெரைட்டி வெரைட்டி, அதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மீன் இருக்கும்போது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் குழம்பு வைப்பேன். ஸோ கலங் கிழங்கா மீன், இந்த சங்கரா மீன்லாம் வறுக்கும்போது இந்த ஸ்டைலில் தான் நான் வந்து வைப்பேன். இப்போ நம்ம கலக்கி வச்சுருக்கோம்ல மசாலா பவுட்ரு, மஞ்சத்தூள், உப்பு, புளி தண்ணியில் இதை வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம தாளித்து வதக்கியிருக்கோம்ல அதில் வந்து கொட்டிடுங்க. கொட்டிட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கணும், டென் மினிட்ஸ் சரியா.
அந்த சைடில் வந்துட்டு இது நல்லா புகை ஆவி வர்றதுனால உங்களுக்கு சரியாக தெரியுதா என்னென்னு தெரியல. நல்லா வந்து எண்ணெய் பிரியுது பார்த்திங்களா, அந்த ஸ்டேஜில் அந்த ஸ்டேஜ் வர கொதிக்கணும் பத்து நிமிஷம். அப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு, தேங்காய் பேஸ்ட்டு, அதையும் இது கூட வந்து ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு பச்சை மிளகா இந்த டைமில் தான் பச்சை மிளகா வந்து போடணும். ஓகேவா? மூணு பச்சை மிளகா நான் போட்டிருக்கேன் நான். இதை போட்டுட்டு மூடி வச்சிடுங்க. மூடி வச்சு இது ஒரு ஏழு நிமிஷம் கொதிக்கட்டும். செவன் மினிட்ஸு. ஃபஸ்ட்டு வந்து டென் மினிட்ஸு, இது வந்து செவன் மினிட்ஸு கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் மீன் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல, வாஷ் பண்ணியிருக்கோம்ல மீன், அந்த மீன் எல்லாமே வந்துட்டு இந்த இந்த மீன் உண்மையிலே நீங்கள் ட்ரை பண்ணுங்களேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு வெள்ளைக்கிழங்கா மீன். நான் தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து வைக்கிறேன் நான். நல்ல டேஸ்ட்டு செமையாக இருந்துச்சு. அந்த மீனையும் வந்துட்டு நம்ம இந்த குழம்புல வந்து ஆட் பண்ணிடலாம். ஆஃப்டர் செவன் மினிட்ஸ்க்கு அப்புறம் இதில் ஆட் பண்ணிவிட்டு அகெயின் ஒரு டென் மினிட்ஸு நான் வந்து கொதிக்க வைக்கிறேங்க. நான் மீன் போட்டதுக்கப்புறம் நீங்கள் உடையும் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சே பண்ணுங்கள், ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணாதீங்க. ஓகேவா? டென் மினிட்ஸ் டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் நான் வந்து கொத்தமல்லியை வந்துட்டு கட் பண்ணி வச்சு மேலே வந்து தூவி விட்டுடுறேன். தூவி விட்டுட்டு கோகோனட் ஆயிலில் இந்த மீன் குழம்பு வச்சேங்க, சூப்பராக இருந்தது. ஸோ அந்த ஆயிலையும் வந்துட்டு நான் வந்து சும்மா ஒரு ஒரு டீஸ்பூனுக்கும் கம்மியாக தான் மேலே அப்படி வந்துட்டு ஆயிலை வந்து நான் வந்து ஊற்றிட்டேன். நான் ஊற்றிட்டு மூடி வச்சிட்டேன். அவ்வளோதான், சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். மீன் பாருங்களேன், உடையவே, நீங்கள் பயப்பட வேண்டாம். பத்து நிமிஷம் கொதிச்சா உடையவே உடையலை. பாருங்கள், நான் எல்லா மீனையும் எடுத்து காமிக்கிறேன், உடையலை. எப்படி இருக்குது பாருங்கள். உப்புமே நான் போட்ட உப்பு எல்லாமே கரெக்டாக இருந்தது, யம்மியாக இருந்தது. இது வந்து தோசைக்கு, இட்லிக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருந்தது. மீனும் முள்ளும்லாம் அந்த அளவுக்கு இல்லைங்க, அந்த சென்டர் முள் மட்டும்தான் இருந்தது. நல்லா சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், சரியா?